டாக்டர் காமராஜ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனையில் உலக பாலியல் நல தினம், ஸ்டெம் செல் விழிப்புணர்வு தினம் மருத்துவ கண்காட்சி. சென்னை வடபழனியில் உள்ள ஆகாஷ் குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் டாக்டர் காமராஜ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனை சார்பில் செப்டம்பர் 4ஆம் தேதி உலக பாலியல் நல தினம், ஸ்டெம் செல் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு சிறப்பு கண்காட்சி 5 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியை தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். உடன் டாக்டர் காமராஜ் மற்றும் டாக்டர் ஜெயராணி காமராஜ் இருந்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் காமராஜ், கண்காட்சி 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறும் என்றார். இதில் பாலியல் நலம், குழந்தையின்மை பிரச்சினை, ஆண்மை குறைவு தொடர்பான விழிப்புணர்வு கண்காட்சியோடு ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெறுகிறது என்றார். தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் செய்தியாளரிடம் கூறியதாவது: காமராஜ் மருத்துவமனையின் சரித்திரத்தில் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏனென்றால் எது மருத்துவத்துறையில் நிகழ்ந்தாலும் முதலில் தங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் முனைப்பாக இருப்பார்கள். ஸ்டெம் செல் தெரபி மார்க்கெட் அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த துறையாக இது நிகழ்கின்றது. நமது நாடும் இந்த துறையில் முக்கியமான விஷயங்களை செய்திருக்கிறது என்றும் மேலும் பல விஷயங்களை பற்றி எடுத்து கூறினார்.
11 மணிக்கு தொடங்க வேண்டிய நிகழ்வு என்னுடைய தாமதத்தினால் இன்றைய தினம் மாண்புமிகு இளைஞர் நலன் அமைச்சர் அவர்கள் சென்னை மாநகராட்சியிலே மழையை எதிர்கொள்வதற்கான பணிகளுடைய மீளாய்வு கூட்டம், ரெவ்யூ மீட்டிங் ஏற்பாடு செய்திருந்ததால் அங்கே சென்றுவிட்டு இங்கு வருவதற்கு தாமதமாகிவிட்டது. உங்கள் அனைவரிடமும் நான் அதற்கான மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். As my sister has rightly pointed out, அவங்க சொன்ன மாதிரி இந்த நாள் Aakash Fertility Centre and Hospital for Kamaraj Hospital for Men's Health, இந்த மருத்துவமனையினுடைய ஒரு சரித்திரத்தில் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏனென்றால் தங்கை சொன்னதைப் போல எது மருத்துவத்துறையிலே முதலில் நிகழ்ந்தாலும், எந்த முக்கியமான கண்டுபிடிப்பு என்றாலும் அதை தன்னுடைய மருத்துவமனையில் டாக்டர் ஜெயராணி ஆகட்டும், டாக்டர் காமராஜ் ஆகட்டும், நிவேந்தா ஆகட்டும் முதலில் கொண்டு வர வேண்டும் என்பதில் முனைப்போடு இருப்பவர்கள். எம்பி என்று சொன்னார்கள், நான் விருதுநகரை சார்ந்தவள் என்று சொன்னார்கள். ஒன்று அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. அவங்களும் நானும் ஸ்கூல்ல எனக்கு அவங்க வந்து தங்கச்சி, 1 இயர் ஜூனியர், அதனாலதான் 50 வருஷமா தெரியும்னு சொன்னாங்க. சத்திரிய மகளிர் மேல்நிலை பள்ளியில ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோம். That's why she is a family to me. என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தி என் சகோதரி. இந்த மாதிரியான மிக மிக புதுமையான விஷயங்கள் மருத்துவ உலகிற்கு மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான விஷயங்களை அறிமுகப்படுத்தும் பொழுதெல்லாம் அக்காவை வைத்து துவங்குவது என்பது அவளுக்கு மிக மிக மகிழ்ச்சிகரமான ஒன்று. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மிக முக்கியமான எக்ஸிபிஷனை துவங்கி வைப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
இன்று செப்டம்பர் 4 உலக பாலியல் நல தினம். பாலியல் பற்றிய விழிப்புணர்வு, அதைத் தொடர்ந்து ஸ்டெம் செல் விழிப்புணர்வு தினம் வருது. இரண்டையும் இணைத்து பாலியல் நல கண்காட்சி, அதோட ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சி இரண்டும் சென்னையில் உள்ள டாக்டர் காமராஜ் ஹாஸ்பிட்டல் வடபழனியில் இருக்கக்கூடிய நம்பர் 57 நூறடி சாலையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் 5 நாட்கள் தொடர்ந்து நடக்குது. செப்டம்பர் 4, செப்டம்பர் 5, 6, 7, 8 ஞாயிறு இரவு 8 மணி வரைக்கும் நடக்கும். இலவசம். காலை 7 முதல் இரவு 8 மணி வரைக்கும் முழுமையாக இருக்கும். மருத்துவர்கள் அவங்க வர்றவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. ஏதாவது கவுன்சிலிங் இதை பற்றி பேசணும், குழந்தையின்மை அல்லது ஆண்மை குறைவு, பாலியல் பிரச்சனைகள், அதே மாதிரி மூட்டு பிரச்சனைகள், ஆர்த்தோ, அழகியல், பாலியல், நரம்பியல், எலும்பியல், இப்படி இந்த விஷயங்கள் சம்பந்தமாக, அதை தவிர ஸ்டெம் செல் பற்றிய பல்வேறு கருத்துக்கள், இதை பற்றி அவங்களுக்கு ஏதாவது தெளிவு வேணும், யார் யாருக்கெல்லாம் ஸ்டெம் செல் பயன்படும்னு தெரியணும் அப்படின்றவங்க இந்த கண்காட்சிக்கு வந்து தெரிந்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.